வணக்கம் மக்களே, இன்னைக்கான இரண்டாவது ப்ரோமோல ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ இதுல என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நான் டீட்டெயிலாக சொல்றேன். அதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற ஒரு லைக் எனக்கு பயங்கரமான மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ இந்த இரண்டாவது ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா அருண் பிரசாத்தை மஞ்சரி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க சாப்பாட்டு விஷயத்துல. நீங்க முதல் ப்ரோமோல பாத்திருப்பீங்க, பிரெட் எல்லாருக்குமே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. சீரியஸ்லி சொல்றேன், இந்த வாரம் கேப்டன்சி யாரும் குறை சொல்ல முடியாது. இந்த வாரம் கிச்சன் டீம்ல இருக்கக்கூடிய அருணையும் யாரும் குறை சொல்ல முடியாது. அருண் கொஞ்சம் ஓவரா தான் பேசுறாரு, ஆனா சாப்பாட்டு விஷயத்துல எல்லாரையும் கரெக்டா தான் பேசி பாத்துக்கிறாரு, சரிங்களா? மத்தபடி ஒரு சில இடங்களை தப்பு பண்ணாலும் இது மாதிரிலாம் குறை சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் வேணுங்கிறத அருண் வந்து நினைக்கிறாரு, கரெக்டா? எல்லாருக்கும் வேணும், எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. பட் மஞ்சரி இந்த அக்யூசேஷன் வைக்கிறதுக்கான ஒரே காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தியோட மண்டை கழுவல் நிகழ்ச்சி. ஆனந்தி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே மண்டையை கழுவி விட்டுட்டு தான் இருக்காங்க. நைட்டு நைட்டு உட்காந்து தீப கேப்டன்சி சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு சொல்லி மண்டையை கழுவுறது அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் என்னவோ அதை எல்லாத்து மேலே இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க. ஸோ பக்கா வந்து பாத்தீங்கன்னா ஆனந்த் இன்ஃபுளுன்ஸ் பண்ணி விட்டுருக்காங்க. ஆனந்த் எந்திரிச்சு எது பேசினாலுமே பவித்ரா ஜானி இடையில ஒத்து ஆன்னு ஒத்து போட எந்திரிச்சிருவாங்க, சரியா? பவித்ரா ஜானி இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஓரமா நின்று ஆனந்திக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசிட்டு இருக்காங்க. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, என்ன ப்ரொவோக் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் அருண் சொல்றாரு. ஆமா, ஆனா அருண் வந்து ப்ரொவோக் பண்றாரு அப்படிங்கிறத அதிகமா வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அருண் கை கட்டி நின்று கேட்டாலும் ப்ரொவோக்கிங்க, கையெடுத்து கும்பிட்டாலும் ப்ரொவோக்கிங்க. முதல் ப்ரோமோல தீப கோவப்பட்டது கூட அதுதான் காரணம். மஞ்சரி எதை எடுத்தாலும் ப்ரொவோக்கிங் ப்ரொவோக்கிங்பாங்க. பட் அவங்க ப்ரொவோக்கிங் பண்ணலாம் தெரியவே தெரியாது. ஏகப்பட்ட இடத்துல அவங்க ப்ரொவோக்கிங் பண்ணிருக்காங்க, அது தெரியவே தெரியாது வெளியில. அதை அவங்க கேட்டுக்க மாட்டாங்க, நான் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் இந்த ப்ரோமோல இருக்கக்கூடிய விஷயம் என்ன, எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒளிச்சு வச்சு திங்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனந்தி இவங்க மஞ்சரி சொல்லாம இருந்திருந்தாங்க அப்படின்னா நான் அப்படி சொல்லலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நான் அப்படி சொன்ன மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றதுல இருந்தே தெரியுது மஞ்சரி சொல்லியிருக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு முக்கிய காரணம் என்னன்னா, அதையும் தாண்டி மஞ்சரி சில நேரங்கள்ல சொன்னதையும் சொல்லலாமாங்க, சொல்லாததை சொன்னமாங்க, சில வார்த்தைகளை வச்சு அவங்களுக்கு தேவையான மாதிரி மாத்திட்டு போயிருவாங்க அப்படிங்கிறதா உண்மை, சரிங்களா? இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணு, ஆனந்தியோட இன்ஃபுளுன்ஸ்ல மஞ்சரி ஆடிட்டு இருக்காங்க. பூவை எப்படியா கட் பண்ணி கேப்டனோட கேப்டன்சி சரியில்லைன்னு காமிக்கணும். நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், மஞ்சரி என்னத்தை கிழிச்ச கேப்டன்சி பண்ணாங்க? ஏதோ போனா போதும் தானே விட்டாங்க. மஞ்சரி அங்க நிக்கும் போது அவங்களோட ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு? கேப்டன்சியா போன வாரம் நின்னப்ப அவங்களோட ரியாக்ஷன் என்ன இருந்துச்சு? போனா போதுன்னு ஏதோ விட்டாங்களே தவிர மத்தபடி நீங்க கேப்டன்சிலாம் நல்லா பண்ணல மஞ்சரி, மனசுல வச்சுக்கோங்க, சரியா? ஆனந்தி அண்ட் பவித்ரா ஜெனி இவங்களோட இன்ஃபுளுன்ஸ் எந்த அளவுக்கு வேலை பார்த்துருக்குன்னு போக போக இன்னும் நாளைக்கு ஒரு நாள் இருக்கு, என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம்.